அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயக்குமார் தவெகவில் இணைகின்றாரா? சமீப காலமாக ஜெயக்குமார் அவர்களினுடைய நடவடிக்கை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு உண்டான அனைத்து முன்னெடுப்புகளையும் செய்வது போன்று உள்ளதாக அதிமுகவில் உள்ள ஒரு சில தலைவர்கள் தொடர்ந்து ஜெயக்குமாரை குற்றம் சாட்டி வருகிறார்கள். குறிப்பாக விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து ஜெயக்குமார் விஜய் அவர்களை தொடர்ந்து வரவேற்று பேசி வருகிறார். மேலும் விஜய் அவர்களின் பிறந்த நாளுக்கு முதன் முதலில் வாழ்த்து தெரிவித்தவர்களில் ஜெயக்குமாரும் ஒருவர். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து அனுமதி பெற்று இதை செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஜெயக்குமார் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் என்ற முறையில் இதனை தெரிவித்ததாக அவரது ஆதரவாளர்கள் கூறியிருந்தாலும் கூட தொடர்ந்து ஜெயக்குமார் அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவான நிலையிலேயே இருந்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியேற்றும் விழாவிற்கு 5000 பேரை கூப்பிட்டு கொடியேற்றும் நிகழ்வை நடத்த திட்டமிட்டிருந்தது அந்த கட்சி. ஆனால் பாதுகாப்பு காரணங்களை காட்டி வெறும் 300 பேரோடு அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு காவல்துறையினுடைய நெருக்கடி என்று கூறப்பட்டது. இதற்கு முதன் முதலில் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்த தலைவர்களில் ஜெயக்குமாரும் ஒருவர். இதேபோன்று விஜய் அவர்களினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடத்துவதற்கு நீண்ட இழுபறிக்கு பின்பு விக்கிரவாண்டி தேர்வு செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியிலும் மாநாடு நடைபெறுமா நடைபெறாதா என்ற கேள்விக்குறி தொடர்ந்து எழுந்து வந்தது. காரணம், காவல்துறையானது பல்வேறு விதமான கேள்விகளை தொடர்ந்து முன்வைத்து இருந்தது. பின்பு ஒரு வழியாக 21 கேள்விகள் அடங்கிய தொகுப்பை தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்தது. அவர்களும் அதற்கான பதிலை அளித்திருந்தார்கள். அதன் பின்பு 33 நிபந்தனைகளுடன் மாநாடை நடத்தி கொள்ளலாம் என அங்கீகாரத்தை வழங்கியிருந்தது தமிழக காவல்துறை. ஆனால் மாநாடு நடைபெறவில்லை. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுவிட்டது. இந்த மாநாட்டிற்கு மிக விரைவில் ஒப்புதலை காவல்துறை வழங்கவில்லை என்று அனைத்து கட்சியின் சார்பிலும் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் தமிழக அரசையும் தமிழக காவல்துறையையும் குற்றம் சாட்டி பேசியதோடு மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசி வந்தார்கள். அப்பொழுது ஜெயக்குமாரும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவே பேசினார். அதாவது தமிழக காவல்துறை ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு போதுமான பாதுகாப்பை கூட தரவில்லை, அதற்கு எதற்காக ஒரு அரசு செயல்படுகிறது, காவல்துறை என்று ஒன்று எதற்காக உள்ளது என்றும் கடிந்து கொண்டு விஜய்க்கு ஆதரவாகவே குரல் கொடுத்தார். இவை அனைத்துமே விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஜெயக்குமார் அவர்கள் இணைய உள்ளதை கூறுவதாகவே அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள்.